ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோயிலுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் வந்து இன்றைக்கி ஒரு பூஜை நடத்தினாங்க. அந்த பூஜை வந்து நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அதாவது ஹோமம்லாம் வளர்த்து நல்லா இருந்துச்சு சாமிக்கு. இது கோயிலுடைய வளர்ச்சிக்காகவும் மக்கள் எல்லோரும் ஆரோக்கியத்துக்காகவும் இது செஞ்சது. அதோட எல்லா பக்தர்களும் வந்திருந்தாங்க. நம்ம சாமி கும்பிட்றவங்க எல்லாருமே நல்லா மகிழ் நல்ல மனதுக்கு நல்லா நெகிழ்வாக இருந்தது. பாருங்கள், அந்த யாகத்தில் வச்ச கும்ப தண்ணியெல்லாம் எடுத்து சாமிக்கு அது அபிஷேகம் பண்ணுறாங்க. நல்லா இருந்தது. எல்லாருமே அதை தலையில் சுமந்து கொண்டு வந்து சாமிக்கு கொடுக்குறாங்க பாருங்கள். அதோட ஃப்ரெண்ட்ஸ், பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து லன்ச் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கு வந்து வெஜ்ஜு குருமா, கத்திரிக்காய் கொஸ்து, அப்புறம் பால் பாயாசம் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் வந்து வெண்பொங்கல் சாம்பார் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தது. நல்லா கோயிலில் வந்து எல்லோரும் முன்னாலேயும் நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றது நல்லா ஒரு நிறைவாக இருந்தது. நீங்களும் இன்றைக்கி வந்து எங்கே போனீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். என்னென்ன மாதிரி சிறப்புகள் இன்றைக்கி நடந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.